வணக்கம், நான் கோம்பைக்காட்டிலேருந்து பெரியதுரை பேசுகிறேனுங்க. இந்த ஐயாவினுடைய ஐம்பொன் சிலை, தீர்த்த கிணறு, பிரம்மஸ்தலம் அந்த இடத்துல இருந்து நான் உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேனுங்க ஐயா. நீங்கள் வந்து இங்கே கட்டடப்பணி வேலை நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அவங்கவுங்க வந்து கொடுக்க விரும்புகிறவங்க வந்து நேரடியாக வந்து நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு நேரடியாக நீங்கள் நாங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறோம், அந்த இதில் நீங்கள் பண்ணி விடுங்கய்யா. அதை நான் கேட்டுக்கிறேனுங்க.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.